ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் பற்றி தாங்க இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நான் காட்டுற இந்த மாவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஃபுல் அண்ட் ஃபுல் homemade சத்து மாவு தான். இதில் வந்து பாதாம் அந்த மாதிரி நிறைய நட்ஸு, அதுக்கப்புறம் நம்மளோட ஹோல் கிரைனு அதெல்லாம் நிறைய எல்லாமே வீட்டில் வாங்கி அவங்க கழுவி காய வச்சு திரித்து இது செய்கிறது. ஆக்சுவலி இது வந்து என் ஃப்ரெண்டு எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இது வந்து உண்மையிலே அந்த அந்த கஞ்சி குடிக்கும்போது நமக்கு வந்து அந்த பாதாமோட அந்த ஃபீல்லாம் ரொம்ப நல்லாவே வருது. இது வந்து நான் பெருமைக்காக சொல்லலை, கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த்தாக அவங்க எனக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதை தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். வாரத்தில் மூணு நாள் எப்படியும் இந்த sathumavu kanji இருக்கும். ஸோ இது வந்து ஈஸி, இப்போ ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம வந்து இந்த மாதிரி தண்ணியில் வேணுன்ற அளவு மாவை கரைச்சி வச்சுட்டு அடுப்பில் வந்து நல்லா தண்ணி கொதிச்சிட்டு இருக்கும்போது கொஞ்சம் போல் ஒரு சிட்டிகை அளவு கொஞ்சோல உப்பு போட்டுட்டு நல்லா அந்த தண்ணி கொதித்த உடனே நம்ம கரைச்சி வச்சுருக்கிற இந்த மாவை எடுத்து ஊற்றி நல்லா கொஞ்சம் கைவிடாமல் நல்லா கலக்கி அது நல்லா கொதி வந்த உடனே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அதை நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா கொதிச்சு கொதிக்க கொதிக்க கிண்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா மாவு நல்லா வெந்துடும். ஸோ இதில் வந்து நீங்கள் அதுக்கப்புறமா வந்து நீங்கள் பால் மிக்ஸ் பண்ணி சர்க்கரை போட்டும் குடிச்சிக்கலாம். இல்லை அப்படின்னா எனக்கு வந்து சர்க்கரை போட்டு நாங்கள் குடிக்க வேண்டாம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக தயிரோ மோரோ இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்து தாராளமாக இது குடிச்சிக்கலாம். இது வந்து அவ்வளோ ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா நான் இதை வந்து இப்போது இப்போ வீடியோ போடுறேன் அப்படின்னா நான் சிக்ஸ் மந்த் இதை நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாவு உங்களுக்கும் வேணும் அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? ஹெல்த் மிக்ஸ் அப்படின்னு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். இது எங்கே கிடைக்கும் என்ன ஏது. ஆக்சுவலி இது வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் தான், என் ஃப்ரெண்டு தான். ஸோ உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், அவங்களோட கான்டாக்ட் நம்பர் அவங்களோட பேஜை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ நான் வந்து சர்க்கரை போடாமல் கொஞ்சமாக தயிர் அதில் ஊற்றி அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி நிறைய சேர்த்து, ஸோ இதுதான் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டு. ஸோ அந்த sathumavu kanji, தயிர், நமக்கு தயிர் மோர் எல்லாமே நம்மளோட ஸ்டொமக்குக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ உங்களுக்கு இந்த sathumavu kanji வேணும் அப்படின்னா எனக்கு வந்து ஹெல்த் மிக்ஸ் அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அவ அந்த கான்டாக்ட் நம்பரு, இந்த கஞ்சி எப்படி எதில் எந்த பேஜில் கிடைக்கும் அப்படின்றது வரைக்கும் உங்களுக்கு நான் கமெண்ட் பண்ணுறேன். See you tomorrow. Bye.